அண்ணாமலை ரெடி ஆகிறத பார்த்து ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா, எங்கே அங்கிள் போகிறீங்க, இன்றைக்கி உங்களுக்கு வேலை கூட இல்லை, என்னத்துக்கெல்லாம் ரெடியாக இருங்க அப்படின்னு கேட்க, இல்லைம்மா ஸ்கூலில் ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் பிரின்ஸிபல் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே முத்து வந்துட்டு பாப்பா நான் ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீணா கிட்ட போயிட்டு நாமளும் அப்படியே போய் கிரிஷை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, அவங்களுமே வந்துட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணு பேருமே கிளம்ப ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பதட்டம் அடைஞ்சிடறாங்க. என்னடா பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க டைமில் தான் அவங்க அம்மா கால் பண்ணிமா, நான் வரலம்மா, முத்துவும் அங்கே என் அங்கிளும் வராங்க, அதனால நான் வரல, நான் வந்தால் மாட்டிவேன், நீ எப்படின்னா சமாளி, நான் வீடியோ காலில் வந்து எதனா அட்டன் பண்ணிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ வீடியோ காலில் கூட உங்கள் மாமனார் பார்த்துட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துருமா, நீ அவங்ககிட்ட மட்டும் அதிகமாக பேசிக்காத, சும்மா எதனா பேச வந்தால் கூட வந்துட்டு எதனா ஒன்று சொல்லி அங்கேருந்து தப்பிச்சு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடி அதெல்லாம் பார்த்துரு, ஆனால் உன் வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துறேம்மா, என்ன பண்ணுறது, நான் என் தலையெழுத்து இப்படி தான் இதாகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியுமே வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. நித்யா வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா மேக்கப்பெல்லாம் போட்டு ஆள் அழகாக தெரியாத மாதிரி இருக்காங்க. இதை பார்த்து நித்யா பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஃபேஸை கண்டுபிடிச்சிருவாங்க, நீ என்ன தான் மேக்கப் போட்டாலும் நீ தான்ன்றது கரெக்டாக தெரியுது அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா மாஸ்க் எடுத்து மாட்டிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அடையாளமே தெரியாது இல்லை, நான் எப்படியே மீட்டிங் அட்டன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். நித்யா வந்துட்டு சூப்பர் ஐடியா ஐடி, ஆனால் வாய்ஸ் வச்சு எனக்கு கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் நான் பேச போகிறதில்ல, நீ தான் பேச போகிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நித்யா பேச வைக்கிறாங்க. ஒரு வழியாக பேரண்ட்ஸ் மீட்டிங்கும் வந்துட்டு அட்டன் ஆகிற டைமில் தான் ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா கால் வருது. ரோஹிணி வந்து அட்டன் பண்ணிட்டு வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து அண்ணாமலை பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ காலில் கூட மாஸ்கெல்லாம் போட்டிருக்காங்க, இது கிறிஷோட அம்மா தானே, எனக்கே சந்தேகமாக இருக்குது. ஆனால் முத்து வந்து கிறிஷ் வந்து ரொம்ப நல்ல பையன், அவங்க அம்மா எங்கே வெளிநாட்டில் வேலை செய்யறதா சொன்னால் இவன் என்னடா மாஸ்க் போட்டுன்னு வந்திருக்கா, இதில் என்ன சந்தேகமாக இருக்குது, ஆனால் குரலை பார்த்தா எங்கே கேட்ட குரல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல யோசிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா வெளியே வராரு. வெளியே பார்த்துக்கிட்டீங்கன்னா முத்துவும் மீனாவும் கிறிஷோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்துட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு டைமில் தான் அண்ணாமலை வந்துட்டு நான் இப்போ தான்டா கிறிஷோட அம்மாவை பார்த்துட்டு வரேன், வீடியோ காலில் வந்தாங்க, ஆனால் வந்துட்டு வயசை கேட்டால் வேறு எங்கேயோ கேட்ட மாதிரி குரல் மாதிரியே இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குடா, ஆனால் நீ சொல்கிறத பார்த்தா அவங்க கிறிஷ் யாருன்ற உண்மையை நாம பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா எனக்கும் அந்த சந்தேகம் தான். மீனா பார்த்தீங்கன்னா மனோஜ் தான் அவனோட அப்பாவாக இருக்குமோன்னு ஒரு சந்தேகப்படுறா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜீவாவும் ஒரு காலத்தில் லவ் பண்ணியிருந்தாங்களா, அந்த டைமில் எதனா இதான ஆகி அவன் கிறிஷ் பிறந்திருப்பானோ அப்படின்னு சொல்லி மீனா சந்தேகப்படுறா அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை வந்துட்டு டேய் அப்படியெல்லாம் இருக்காதுடா, மனோஜ் அந்த மாதிரி பண்ணுற ஆளே இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா கிறிஷை பக்கத்துக்கும் ஒரு சாயலில் பார்த்தீங்கன்னா மனோஜ் மாதிரி தான் இருக்குது, நீ என்னப்பா யோசிக்கிற அப்படின்னு கேட்கல. டேய் எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நல்லா விசாரி, உண்மை தெரியாமல் நீ பாட்டுக்கு எதுனோ எதோட சம்மந்தப்படுத்தாது, ஆனால் மனோஜ் அந்த மாதிரி பண்ணுற ஆள் இல்லை, அவனுக்கு அந்த மாதிரி தைரியமும் எட்டாது, இருந்தாலும் யோசிச்சுப்பாரு இல்லை விசாரிச்சுப்பாரு அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் அதெல்லாம் பார்த்துறேன், சரி வாப்பா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரோஹிணி மீட்டிங் எல்லாம் அட்டன் முடிச்சுட்டு ஷோரூம் போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியை தப்பிச்சிட்டோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர, வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா முத்தும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிறிஷோட அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி அப்படியே கேட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. என்னடா இது முடிஞ்சு போச்சுன்னு நினச்ச பிரச்சனை திருப்பி ஆரம்பிக்குது. முத்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிச்சானே எதனா கண்டுபிடிச்சிட்டானே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக இவங்களுமே வந்துட்டு யோசிக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. ரோஹிணி மாட்டினாங்களா இல்லையான்றதை நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.